ஆவ் பை கி சூப்பர் டேய் கையடரா வண்டி வேற பழக்கம் வேற யோ நீ எல்லாம் ஒரு அப்பனா வாங்கி கொடுக்கிறதே வருஷத்துக்கு ஒரு சூ அதையும் இப்படி சேராக்கிட்டீயே சி சி

எனக்கு இன்னைக்கே பைக் வேணும் இல்ல இனிமே நான் உனக்கு பிள்ளையே இல்ல ஐயா தேங்காய் புல் பண்ணுங்க சொன்னீங்க புது பைக் இப்போ வாங்கடா பந்தயத்துக்கு ரேசரம் கண்ட்ரோல் பட்ட நகர செக் போஸ்ட் பண்ண கண்ட்ரோல் பைக் ரேஸ் போன எல்லா வண்டியுமே பிளாக் பண்ணியாச்சு ஓவர் போலீஸ்கார தம்பி எது கூப்பிட்டீங்க இந்த வண்டியை அது புடிச்சு வச்சிருக்கீங்க இவர் யாரமா உங்களுக்கு என்ன வேணுமா என் பேரே இவர் இந்த வண்டியை ஓட்டணும்னா இந்த மாதிரி லைசென்ஸ் வாங்கணும் போடா லைசென்ஸ் வேணுமா வாங்கி வந்து குடுடா போய் அப்பதா அதெல்லாம் 18 வயசு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் லைசென்ஸ்லாம் கொடுப்பாங்க இப்போ என்னப்பா செய்யுது இந்த வண்டியை இவர் லைசென்ஸ்லாம் ஓட்டிருக்காரு 25000 இந்த மிஷின்ல ஃபைன் போட்டுருக்கு அம்பட்டா சொன்னவடி ஏக்கறியா இந்த வண்டி என்ன செய்வீங்க எனக்கு தெரியாது என் பேர மட்டும் என்கிட்ட வரணும் எனக்கு இவ வறந்து விட்டு ஈரக்குள்ளே நடுக்குது இவங்களுக்கு இந்த வண்டி வேணாம் என் பேர நடந்தே கூட்டு போறேன் நீங்க அரியா நின்று இப்படி பெங்களை திருத்தி கொடுங்க பாத்தியா அவங்க ஆதங்கத்தை பாத்தியா இந்த வண்டியை ஓட்டுறதுக்கு உங்களுக்கு வயசு பத்தாது பதினெட்டு வயசு ஆகி லைசன்ஸ் வாங்கிட்டு தான் ஓட்டணும் உங்க குடும்பத்துக்கு நீங்க மிக முக்கியம் உங்க நலனுக்காக தான் சொல்றோம் சரிங்களா தம்பி இதுல எழுதி கொடுத்துட்டு உங்க பேரனை கூட்டிட்டு போங்க தம்பி இங்க வாங்க சொல்லுங்க சார் உங்க கூட யார் தம்பி வந்திருக்கா எனக்குன்னு யாரும் இல்ல எங்க அப்பா செத்துட்டாரு உங்களுக்கு என்ன வேணும் உங்க வண்டிக்கு இப்ப ஃபைன் போட்டு இருக்க அதான் ஆன்லைன்ல பில் கட்டியாச்சுல வேற என்ன வேணும் தம்பி சில பேர் கேட்டு திருந்துவாங்க சில பேர் பார்த்து திருந்துவாங்க சில பேர் பட்டாதான் திருந்துவாங்க அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் உங்க வேலையை நீங்க பாருங்க வாடா போவோம் வந்துட்டாரு அட்வைஸ் பண்றதுக்கு என்னடா உங்க அப்பனே கொண்டுட்டா அது ஏன் பிரச்சனை வா பாத்துக்கலாம் இது வேற ரெண்டே பதயம்

பேர் கேட்டு திருந்துவாங்க. சில பேர் பார்த்து திருந்துவாங்க. சில பேர் பட்டாதான் திருந்துவாங்க. வாகனம் என்பது சாலையில் பயணம் செல்வதற்கு மட்டுமே சாகச பயணம் செய்வதற்கு அல்ல இனியும் வேண்டாம் இழப்பு மக்கள் நலன் கருதி ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறை அனைவருக்கும் வணக்கம் சாலை பாதுகாப்பு உயிர் பாதுகாப்பு இன்னைக்கு சாலை பாதுகாப்பு ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மட்டுமே சாலை விப்பத்துல பதினெட்டாயிரம் மேல ஆளு உயிரிழந்துள்ளனர் நம்ம தமிழ்நாட்டுல மட்டுமே நம்ம ராமநாதபுரம்ல நூத்தி எண்பது கேஸ்ல வந்து ஹெல்மெட் போடாதனாலதான் ரோட் ஆக்சிடென்ட்ல லைஃப் லாஸ் பண்ணாங்க சீட் பெல்ட் போடாம இருக்கிறது ஓவர் ஸ்பீட் பண்றது ராங் சைட்ல ஓவர் டேக் பண்றது இந்த மாதிரி நம்மளோட சின்ன சின்ன தப்புனாலதான் இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் நடக்குது உங்களோட இந்த ஸ்மால் மிஸ்டேக்னால உங்களோட ஹோல் ஃபேமிலி பாதிக்கப்படும் அதே மாதிரி ஆப்போசிட்ல ஒரு ஆள் இருப்பாங்க அவங்களோட ஒரு ஃபேமிலி இருக்கும் அவங்களோட பசங்க இருப்பாங்க ஸோ அவங்களெல்லாம் பாதிக்கப்படும் ஸோ ரோட் சேஃப்டியில நம்மளோட கேர்லெஸ்னஸ் நம்மளோட நெக்லிஜென்ஸ்னால உங்களுக்கு மட்டுமே இல்லை உங்க ஆப்போசிட்ல ரூல் யார் யார் ஃபாலோ பண்றாங்களோ அவங்களுக்கு பாதிக்கும் வரும் தயவு செய்து எல்லாருமே நம்ம ரோட்ல நீங்க வண்டி ஓட்டினீங்களா அது என்னென்ன சேஃப்டி மெஷர்ஸ் இருக்குமோ அதெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க உங்களோட சப்போர்ட்ல நம்ம டெஃபினட்டா இந்த ரோட் ஆக்சிடென்ட்ஸ் இஷ்யூ நம்ம சால்வ் பண்ணலாம் ரொம்ப ரெடியூஸும் பண்ணலாம் உங்களுக்காக உங்க ஃபேமிலி வீட்டுல வெயிட் பண்றாங்க அது நீங்க ஞாபகம் வச்சு ஓட்டிங்கனாலுமே நிறைய ஆக்சிடென்ட்ஸ் கம்மி பண்ணலாம் ப்ளீஸ் ரிமெம்பர் தட் யுவர் ஃபேமிலி இஸ் வெயிட்டிங் ஃபார் யூ அண்ட் டிரைவ் சேஃப்லி தேங்க்யூ